என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் குழந்தையே, உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் உன் வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கவும் உன் தாயானவள் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீயே நினைத்தாலும் இனி அதனை தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கான நேரத்தை வகுத்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்து உனக்கு என்ன வேண்டும் என்பதனை பார்த்து பார்த்து செய்து உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்த நினைத்து கொண்டிருக்கும் இந்த தாயின் அன்பை ஒரு நாளும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் இனி என்னாலும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருக்கும் இந்த காலங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன்னை வழிநடத்தும் இந்த தாயின் அன்பு நிச்சயமாக இனியும் உன்னை நல்வழியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சரியான பாதையில் உன்னை சரியானபடி வழிநடத்த நான் வந்து கொண்டிருக்கும் இந்த காலம் இனி எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. எதை பற்றி யோசித்தும் என் குழந்தை நீ கலங்கி நிற்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எப்பொழுதும் வெற்றியின் உச்சங்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாதல்லவா? என் பிள்ளையே, எப்பொழுது எந்த நேரத்தில் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனையும் நீ கவனிக்க வேண்டும். நான் வந்திருக்கின்ற பொழுது உண்மையாகவே உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்குமா? அந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு நீ நிச்சயமாக மேலேறி வந்து விடுவாயா? உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா என்பதனை எல்லாம் சற்று நீ ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, தெய்வம் இருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்வது என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உனக்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உருவாக்கி கொடுக்கும். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் மிக பெரிய பெரிய அதிர்ஷ்டங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருப்பது எப்பொழுதும் உனக்கு உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பலம் என்பதனை மறக்காதே. எப்பொழுது எல்லாம் நீ பலவீனமாக உணர்கிறாயோ அப்பொழுது எல்லாம் உன் தாயானவள் என்னை உன் சிந்தனைக்குள் கொண்டு வா. வராகி நம் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்று நீ நினைத்து பார். நிச்சயமாக பல நன்மைகள் உனக்கு நடப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். பல சந்தோஷங்கள் உன்னை தொடர்வதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும்போது உனக்கு நல்லது நடக்க நான் எப்பொழுதும் உடன் வருவேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தை எப்பொழுதும் தன் அரவணைப்போடு பாதுகாத்து வைத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கை அவர்கள் விரும்பியதை எல்லாம் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து வந்தாலும் எளிதாக உன்னால் கையாள முடியும். எல்லாவற்றையும் சட்டென்று உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் எடுத்துச் சொல்லி உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது நீ நினைத்தது போல உனக்கு பல நல்ல விஷயங்களும் நடப்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கான ஒன்றை எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் இனிமேல் என் பிள்ளை எப்பொழுதும் நீ மனநிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் நல்லதொரு நிலையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாய் என்றால் இனி உனக்கு நடத்துவதை நான் சரியாகவே நடத்தி கொடுப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கனவிலும் நாம் யோசித்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிக பெரிய சந்தோஷத்தை கண்கூடாக இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. தேவையற்ற விஷயங்களை எல்லாம் வேறறுத்து தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் ஓரம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்மை தேடி வருகின்ற தெய்வத்தின் அன்பு ஒன்றே போதும் என்று நினைக்கும் உன்னுடைய மனது ஒருபோதும் தெய்வத்தினுடைய அன்பை உன்னிடத்திலிருந்து பறிக்காது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, சில நிமிடங்கள் இந்த வாழ்க்கையை நாம் நம் வசமாக்கிக் கொண்டும் நம் பக்கம் இருக்கின்ற விஷயங்களை எதிர்கொண்டும் நாம் என்னவென்று யோசிக்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டி உனக்கான ஒவ்வொன்றையும் நான் நடத்தி கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்க முடியாது. நீ வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு நிலைக்கு வந்தாலும் கூட உன் தாயானவள் உனக்கு வேண்டியதை, உனக்கு சரியானதை உனக்கு கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு பல அதிர்ஷ்டங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை நான் இது போன்ற ஒரு நிலையில் நல்லபடியாக வாழ வைக்க எண்ணுகின்ற நேரம் நீயும் அதற்கு தகுந்தாற்போல இந்த வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. சரியான புரிதல் கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதனையும் மறக்காதே. வாழ்க்கை சில நேரங்களில் சில மனிதர்களை வாழ்க்கை துணை என்று சேர்த்து வைத்திருக்கும். அவர்களுக்குள் எந்த வகையிலும் ஒற்றுமை இருக்காது. எந்த வகையிலும் விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மை இருக்காது. வாழ்க்கையை வேண்டாம், பிரிந்து விடலாம் என்பது போன்ற நிலையில்தான் அவர்கள் இருப்பார்கள். இப்படியும் கூட சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது அவரவர்களினுடைய விதி அல்லவா? இவர்களுக்கு இப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு உறவுதான் வாழ்க்கையில் கிடைத்திருக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை கடந்துதான் அவர்கள் வர வேண்டும். ஆனால் இந்த நிலையை மாற்ற முடியும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வேண்டும். இந்த சூழ்நிலையை நிச்சயமாக மாற்றிவிட முடியும் என்பதனை அவர்கள் நம்ப வேண்டும். உன்னுடைய இது போன்ற சூழ்நிலையிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் வகுத்து நான் வரக்கூடிய இந்த தருணங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி உன்னோடு நான் இருக்கும் ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் நீ என்னவென்று பெற்றுக்கொண்டு நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தை என்னவென்று நான் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. இந்த வராகி உடனிருந்து உனக்கு கொடுக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்றுமே இந்த தெய்வம் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நிம்மதி என்பது இல்லாமல் போய்விட்டதே என்று நினைத்து நீ வருந்துகிறாயா? தெய்வம் எந்த இடத்தில் முழுமையாக நிற்கிறதோ, தெய்வம் யார் வாழ்க்கையில் நிறைந்து நிற்கிறதோ அவர்களுக்கு எப்பொழுதுமே சோதனைகள் அதிகமாகத்தான் இருக்கும். ஏன் தெரியுமா? சோதனைகள் அதிகமாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களினுடைய கர்ம வினைகள் விரைவாக தீர்ந்துவிடும். கர்ம வினைகள் முடிந்தால்தான் ஒருவர் வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்கும். கர்ம வினைகள் எப்படி முடியும்? பிரச்சனைகள் பலவற்றை சந்தித்து அவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் கழித்து விட வேண்டும் அல்லவா? அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீ செய்த பாவங்களும் கர்ம வினைகளாக உன்னை தொடர்ந்து வரும். அதையெல்லாம் கடந்து வந்தால் மட்டும்தான் நீ விரும்புகின்ற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாமல் தெளிவில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருப்பதையெல்லாம் விடுத்து உனக்கு நடக்கும் நன்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவான எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை நிச்சயமாக கை தூக்கிவிட்டு மன நிம்மதியோடு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனநிறைவோடு உன்னை இந்த நேரங்களை சந்திக்க வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த தயக்கமும் வேண்டாம். உன்னோடு நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு அதிசயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்க வேண்டாம். அடுத்தடுத்த நிலைகளில் நாம் விரும்புகின்ற வெற்றியை நம்மால் பெற முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிடும். எந்த வகையிலும் யாரிடத்திலும் ஏமாற்றத்தை தழுவாமல் எப்பொழுதும் போல மனநிறைவோடு இருக்க நாம் சந்தோஷத்தை அனுபவிக்க நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்பாராதது கூட சில நேரங்களில் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாம் நல்ல மனநிலையோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது. இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ எதையும் நினைத்து ஏக்கம் கொண்டு தவிக்கக்கூடாது. தெய்வத்தினுடைய அன்புதான் எல்லாம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த தெய்வம் உனக்காக முன்னின்று உன்னை வழிநடத்தும் இந்த நேரங்களை நீ எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டுவிடக்கூடாது என்பதனையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் நினைத்து இனி கலங்காது. உன்னை தேடி வரும் இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்காக ஒவ்வொன்றையும் நீ தெளிவில் கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது எல்லாமும் இனி உனக்காக நல்லபடியாக உன் கைவசம் வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னாலும் சந்தோஷத்தின் உச்சத்தை நான் காண்பித்து கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மகிழ்ச்சி என்றால் என்னவென்று என் பிள்ளை நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரங்களும் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல நேரத்தை எதிர்பார்க்கும் பொழுது நீயும் அதற்கான நேரத்தை வகுத்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்கு வெற்றி ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மன மகிழ்ச்சியும் மனத்தெளிவும் கொண்டு நாம் எதையுமே எதிர்கொள்ளும் இந்த நேரத்தை எப்பொழுதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை நான் அரவணைப்பது, இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் நான் சந்தோஷப்படுத்துவது என்று ஒவ்வொரு நிலைகளிலும் என் பிள்ளை நீ பேரானந்தமடையப் போகிறாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மிக பெரிய பெரிய வெற்றிகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது. காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் எந்த விஷயங்களும் உன்னை தேடி வந்து உன்னை வழிநடத்தும் இந்த காலகட்டத்தை நீ எப்பொழுதும் கைவிட்டு விடாமல் உனக்கு நடக்கும் சந்தோஷங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிரெதிர் நடக்கக்கூடிய விஷயங்கள் இனிமேல் உன்னை உனக்கான வாழ்க்கையை என்னவென்று அடையாளம் காண்பித்து கொடுக்கும். முடியாது என்று நினைத்து நீ கைவிட்ட விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த தாயின் விருப்பமும். நீ விரும்பியது போல அத்தனையையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் இந்த நேரம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியோடு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக உணர்த்தி சொல்லி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய தயக்கமும் வேண்டாம். நான் சொல்வதையெல்லாம் புரிந்து கொண்டு மனமுடைந்து விடாமல் மனம் பதறி விடாமல் உன்னை தேடி நான் நிற்கும் இந்த காலங்களை என் பிள்ளை நீ மனம் தெளிவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
எது எதையோ நினைத்து என் பிள்ளை இத்தனை காலமும் நீ ஏங்கி தவித்தது எல்லாம் போதும். இனி உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வழிநடத்தி செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் எந்த நேரம் எந்த விஷயத்தை எப்படி புரிந்து கொண்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் உனக்கு எல்லாமுமே சரியான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். இன்று விடியும் பொழுது பஞ்சமியின் பொழுதாகவும் அதன் பிறகு சஷ்டியின் பொழுதாகவும் உனக்கு கிடைக்கும். என்னை வணங்கினாலும் சரி, கந்தனை நினைத்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை எப்பொழுதும் நான் நல்வழிப்படுத்த வருவேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி என்பதையும் நான் உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனையும் நீ மறக்காதே. நல்லதை ஏற்படுத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். உனக்கான வெற்றியை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல நான் தயாராக இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மேன்மைப்படுத்த நான் தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ பழகி கொண்டால் அது போதும். உன்னை இனிமேலும் இது போன்ற கஷ்டத்தில் நான் விட்டு வைக்க மாட்டேன். அடுத்தடுத்த நிலைகளை உனக்கு நான் அடையாளப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நமக்காக நம் தெய்வங்கள் வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் என்பதனை நாம் எப்பொழுதுமே கவனத்தில் கொள்ள வேண்டும். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாமும் கரைந்து போகின்ற நேரங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் கர்ம வினைகள் குறைவது சந்தோஷம் தெரியுமா? இப்பொழுதே இந்த கர்ம வினைகளை எல்லாம் நீ களைந்து விட்டாயானால் இனி வரக்கூடிய சந்ததிகள் நிச்சயமாக இந்த அளவிற்கு கஷ்டத்தை வாழ்க்கையில் அனுபவிக்க மாட்டார்கள். அவர்கள் நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் பெறுவார்கள். என் குழந்தையே, நீ பாவங்கள் செய்யாமல் புண்ணியங்களை சேர்த்து கொண்டே இரு. உன் வருங்கால சந்ததிகள் நிச்சயமாக மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
நம் முன்னோர்கள் செய்த பாவத்தை நாம் அனுபவிப்பது நமக்கு தெரிகிறதல்லவா? அப்படியானால் இனி வரக்கூடிய நேரங்கள் நாம் எல்லாவற்றையும் சந்தோஷமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இனி உனக்காக நான் வருகின்ற இந்த பொழுது மீண்டும் வாய்க்குமா என்றால் அது சந்தேகம்தான். நீ எப்படி இருக்கிறாய்? நான் சொல்வதை எல்லாம் எப்படி பின்பற்றுகிறாய்? யாரை நம்புகிறாய்? யாரை கைவிடுகிறாய் என்பதனை எல்லாம் பொறுத்துதான் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நடத்துவதும் உன்னை தேடி வருவதும் இருக்கும் என்பதனை மறக்காதே. கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கொள். வருகின்ற நேரங்களை உனதாக்கிக்கொள். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு நல்லது என்பதனை தெரிந்து கொள். இனி எந்த நேரமும் உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அது போதும். எல்லாமுமே இனி உனக்கு நல்லதை சொல்வதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். எந்த நேரமும் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ நிச்சயமாக தெளிவில் கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு கலக்கம் வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.